தமிழகத்தில் முதலீடு கொண்டு வருவதற்காக ஸ்டாலின் முதல்வர் வந்து அமெரிக்கா போயிருக்கிறார், நமக்கு தெரியும். அங்கே அமெரிக்காலேருந்து இருந்தவாதே அவர் பல ரீல்ஸ் போடுறாரு, பல வீடியோக்கள்லாம் பதிவு செய்கிறாரு, சைக்கிள்லாம் ஓட்டுறாரு, அது மாதிரிலாம் ஓட்டுகிறார்.
சைக்கிள்லாம் ஓட்டலையே, ஓட்டுறாரா? ம் சரி.
அதே போல் அந்த கட்சி பணிகளை நான் வந்து அங்கே தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய கோப்புகளை எல்லாம் அவர் அப்படியே சைன் பண்ணுறது மாதிரி ஒரு வீடியோ முதல்ல போட்டிருந்தார். இப்போ வந்து கட்சியுடைய நிகழ்ச்சி அது சம்பந்தமான கூட்டத்திலையும் அவர் கலந்துக்கக்கூடிய ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. என்னென்னா, இங்கேருந்து கா டெலிகான்ஃபரன்ஸில் இங்கே இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று வச்சுருக்காங்க அந்த திமுகவுக்கு. ஏன்னா அவர் அமெரிக்கா போயிட்டதுனால எல்லாரும் கலந்து பேசி முடிவெடுக்கிறது அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில் உதயநிதி ஸ்டாலின் கலந்துருக்கிறாங்க. வேறு செப்டம்பர் பதினேழு திமுகவுடைய முப்பெரும் விழா சென்னையில் நடக்க இருக்கிறது. அந்த பிரம்மாண்டமான விழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான நிர்வாகிகள் நம்ம கட்சியில் இருக்கிறாங்க, கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வீட்டில் அவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அந்த பிஸ்னஸ் சென்டரில், வணிக வளாகங்களில், ஆஃபீஸில் அங்கெல்லாம் திமுகவுடைய கொடியை ஏற்றி வைக்கணும். அது மட்டும் அல்லாமல் ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி இவங்களுடைய படத்தை, இது புதுவிதமான பகுத்தறிவுன்னு வச்சுங்களேன், வீட்டில் வச்சு அதற்கு அலங்காரம் செய்து விளக்கு ஏற்ற வேண்டும்.
ம் ம் தயிர் வடை நைவேத்தியம் பண்ணணுமா?
அது தெரியல, விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சொன்னதெல்லாம் சரி, ஆனால் இது வந்து கொரோனா காலத்தில் மோடி அவர்கள் வந்து இந்த ஃபஸ்ட் லைனில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு, அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்கு பாராட்டு விதமாக செய்ய செய்யணும் அப்படின்னு சொன்னதை இப்பொழுது இவங்க கட்சி நிகழ்ச்சிக்காக பண்ணியிருக்காங்க. முதல்ல மத்திய அரசு திட்டத்தில் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இப்பொழுது கட்சி நிகழ்ச்சியிலே மோடியுடைய ஸ்டிக்கரை ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க திமுக அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ம்
இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்லும்போது ரொம்ப நல்லா சொன்னீங்க, தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக என்று சொல்லி ஒரு பாஸ், அப்புறம் தமிழகத்தில் சொன்னீங்க. நல்ல ஒரு நகைச்சுவையை பாராட்டுறேன். நம்முடைய மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் பேனை வந்து பெரிய பூதமாக்கி பெரிதாக்கி காட்டக்கூடியது. அதுவும் திமுகவுடைய ஒரு சின்ன செய்தி, விரல் அசைவு என்று சொன்னால் கூட அதை ஒரு பெரிய ஒரு சிக்ஸர் பவுன்சர் அப்படிலாம் சொல்ல எதுவும் தலை போடுவாங்க. அதே போல் அங்கே போனால் சைன் போட போறாரு, அவ்வளோதான், ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸில் ஏதோ பேச போறாரு. இது ஒரு பெரிய செய்தியாக சித்தரிக்கக்கூடிய அந்த மீடியாக்களுடைய அந்த விள அந்த வெளிச்சம் அங்கே பாய்கிறது. அதை அதை தான் இந்த செய்தி காட்டுகிறது. ரெண்டாவது, நீங்களே ஒரு கேள்வி கேட்டீங்க, மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு அறைகோல் விடுத்தார், நாடு முழுக்க இந்த வந்து ஒளி விளக்கு ஏற்றணும், விளக்கு ஏற்றணும். நம்முடைய நாட்டில் என்ன மரபுனா, விளக்கு என்பது ஒரு பாசிட்டிவ் சைடு, அதாவது நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அடையாளம். வேதத்திலே வாக்கியம் இருக்குது, தமசோமா ஜோதிர்கமயா, இறைவனே வந்து ஒளி வடிவமாக இருக்கிறான். அப்ப மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக எல்லாரும் வீட்டுல ஒளி விளக்கு ஏற்றுங்கள். அந்த அரைகோலையை ஏற்று நாடு முழுக்க எல்லாரும் ஒளி விளக்கு ஏற்றினார்கள்,
மணி ஓசை எழுப்புனாங்க.
மணி ஓசை எழுப்பினார்கள்.
அப்ப நாடு முழுக்க இவருடைய அறைகோலை கேட்டு ஒன்றாக சேர்கிறது, நம்மளாம் ஒன்னா இருக்கோம் என்கின்ற அந்த எண்ணமும் மக்களுக்கு ஏற்படும். அது ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தும். அதற்காக அந்த மாதிரி சொன்னார். அப்ப இதே இந்த பகுத்தறிவு வியாதிகள் என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, மீடியாக்களும் சரி, திமுக கட்சி சேர்ந்தவங்களும் சரி, திகாவை சேர்ந்தவங்களும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் எல்லாருமே சேர்ந்து, காங்கிரஸ் எல்லாருமே விளக்கு ஏற்றினால் கொரோனா போய்விடுமா கேட்டாங்க இல்லையா?
மணி அடிச்சா போயிடுமா, அதெல்லாம் புது அறிவியலாக இருக்குதே அப்படின்னு.
மணி அடிச்சா போயிடுமா? ஆமா, புது அறிவு, பகுத்தறிவு, நாங்களா பகுத்தறிவு வியாதிகள் இப்படி கேட்டாங்க. இப்ப இந்த ஒளி விளக்கு ஏற்றக்கூடிய எதற்காக? கருணாநிதி நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்காக விளக்கு ஏற்றணும். இப்ப இவங்களுக்கு இப்ப இப்ப பகுத்தறிவு எங்க போச்சு?
இந்த மாதிரி கட்சியோட எழுபத்தி ஐந்தாவது, அதாவது எழுபத்தஞ்சு முடிஞ்சதுனால பவள விழா.
பவள விழா, அதுக்காக. இப்ப இந்த விளக்கு ஏற்றின உடனே சமாதியிலிருந்து உடைச்சிட்டு கருணாநிதி உயிர் உயிர் தெழுந்து வருவாரா? இயேசு வந்ததாக சொல்றாங்க இல்லையா, அதே போல வந்துருவாரா? இது என்ன பகுத்தறிவு? நம்ம கேட்க முடியும் இல்லையா? ஆகவே தனக்கு ஒரு லாஜிக், இன்னொருத்தருக்கு ஒரு லாஜிக், இதுதான் உங்களுடைய போலித்தனத்தை காட்டுகிறது. நான் என்ன நினைக்கிறேன், யாராவது ஜோசியர் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். அடுத்து எலெக்ஷன்லாம் வரப்போகுது, எல்லாம் எல்லா வீட்லேயும் கட்சி முழுக்க எல்லாம் சேர்ந்து விளக்கேற்றினா கட்சிக்கு நல்லது,
நீங்கள் சொன்ன விடியல் வரல, அட்லீஸ்ட் இந்த விளக்கே அது ஏற்றல.
விளக்காயத்தி வெளிச்சத்தை காட்டுங்க. யாராவது ஜோசியர் துர்கா ஸ்டாலின் யார்கிட்டயா ஜோசியர்கிட்ட போயிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்களோ நமக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் ஒரு போலி பகுத்தறிவு காட்டக்கூடிய ஒரு நாடகம் ஆடக்கூடியவர்கள், போலித்தனம் மிக்கவர்கள். அதுதான் இந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது. அதே போல கருணாநிதி அவர்களுடைய அவர்களுடைய ஆட்சி காலத்துல, அவர் வந்து முதலமைச்சராக இருந்த காலத்துல சட்டசபையில் ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், கோயில்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்படுமா? அப்ப கருணாநிதி திருப்பி எதிர்கேள்வி கேட்கிறார், தனக்கே ஒரு நக்கல் நையாண்டியோட. என்ன கேட்கிறாருன்னா, எல்லா இறைவனுடைய பின்னால வந்து ஒரு ஒளிவட்டம் இருக்கும். இறைவனுக்கு பின்னாலே ஒளிவட்டம் இருக்கும்போது எதுக்கு இறைவனுக்கு தனியாக ஒரு விளக்கு, எதற்கு தனியாக வந்து ஒரு மின் விளக்கு? அவரே ஜோதி ஸ்வரூபம் தானே. இப்படிலாம் கேட்டு கிண்டல் செய்தார் கருணாநிதி. அப்படிப்பட்ட கருணாநிதிக்கு விளக்கேத்தணுமா? நாமளும் கேட்போம்ல. ஆகவே தனக்கென்று ஒரு நியாயம், ஊருக்கென்று ஒரு நியாயம் என்று பேசக்கூடிய போலி பகுத்தறிவு வியாதிகள் இந்த திமுக திகாவை சேர்ந்தவர்கள். அதுதான் நம்ம நம்ம நினைக்கிறது. இதுக்கு பாருங்க, இன்னொரு உதாரணம் கூட கொடுக்க முடியும். இப்போ யாரோ ஒரு அமைச்சர் ஒருத்தர் வந்து பாவம் செஞ்சவங்களுக்கு தான் ஆண் குழந்தை பிறக்கும்.
ம்
யார் அந்த அமைச்சர் சொன்னாரு?
காந்தி,
காந்தி சொன்னார் இல்லையா? இப்ப இதே போல இதே கரு
திமுகவின் காந்தி, காந்தின்னு
சரி திமுகவின் காந்தி, நிறைய காந்திகள் இருக்காங்க.
என்ன இல்லை, காந்தினாலே பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவாங்க.
பாஜக ஒரு காந்தி இருக்கிறாரு. ஆமா, அதுக்காக ஆமா ஆமா.
இந்த காந்தி அப்படி இல்லைன்னு நம்ம சொல்லணும் இல்லை.
அப்ப ஆஹ் பாவம் செய்தவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும், பாவம் என்கின்ற கான்செப்ட் அவர் கொடுக்கிறார். இப்ப இவர் இவர் என்ன சொன்னாரோ இதே கான்செப்டை தான் ஒருத்தர் பள்ளிக்கூடத்துல போய் பேசுறார். மகாவிஷ்ணு என்பவர் பாவம் புண்ணியம் என்பதை பற்றி பேசுகிறார். பாவம் செய்யாதீங்க, புண்ணியம் பண்ணுங்கன்னு. அவர் பள்ளி மாணவிகள் மத்தியில் பேசியது ஒரு பெரிய குற்றமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர் மீது அஞ்சு செக்ஷன்ல வழக்கு பாய்ந்திருக்கிறது, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்ப மகாவிஷ்ணு பாவம்னு சொன்னா தப்பு, அமைச்சர் பாவம்னு சொன்னா தப்பு இல்லை. இது என்ன நியாயம்? ஆகவே இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடிய கட்சி இது திமுக. அதற்கு இதெல்லாம் உதாரணங்கள். இப்ப இவங்க கொடுக்கக்கூடிய இதுக்கான லாஜிக் என்ன சொல்றாங்கன்னா, வளம் பெருக்கும் விளக்கு.
ஐயோ, யாருக்கு?
ஆமா, அதான் இப்ப நம்ம கேள்வி எல்லாரும் கேட்கிறாங்க.
கட்சிக்காரங்களுக்கா மக்களுக்கா?
இப்ப இது வந்து வளம் பெருக்கும் விளக்கு என்பதை இவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அப்ப எல்லா ஆலயங்களையும் விளக்கேற்றினா வளம் பெருக்கும், நாட்டு சுபிட்சமா இருக்கும். அப்ப இதே கருணாநிதி ஏன் அப்ப எதிர்த்தாரு? அப்ப நாடு சுபிட்சமா இருக்க வேண்டும் என்று நினைக்கலையா அவரு? இதே கேள்வி நான் கேட்கிறோம். எல்லா இந்துக்கள் வீடுகளில் விளக்கேற்ற நினைப்பாங்க, அதை கிண்டல் செய்தீர்கள்.
இப்போ நமக்கு இதுலயே இருக்கு. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்லாம் அந்த விளக்கை ஏற்றுவாங்களா?
பார்க்கணும் பார்க்கணும். அது பார்த்தால் தெரியும் எந்த அளவுக்கு வந்து இவர்கள் கட்சியினுடைய அந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறார்கள்.
ஒன்று விளக்கு ஏற்றணும், இல்லைன்னா அவங்களுக்காக ஸ்பெஷல் துவா ஏதாவது பண்ணுவாங்களா, சிறப்பு தொழுகை?
அதே போல படத்தை வைத்து பூஜை பூமாலை செய்வார்களா முஸ்லிம்கள், அதை பார்க்கணும். ஏன்னா உருவ வழிபாடு கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள். அப்ப இவர்கள் கட்சி நிலைப்பாடு வரும்போது அப்படி மாற்றிக்கொள்வார்களா? அப்படி மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் திமுக என்றால் மட்டும் மாற்றிக்கொள்வீர்கள் என்றால் மற்ற நிலைப்பாடு ஏன் எடுக்கிறீங்க? இப்படி நமக்கு கேள்வி இருக்கிறது. இதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அருமையான கேள்வி கேட்டீங்க. இப்ப என்னன்னா, வளம் பெருக்கும் விளக்கு என்று அவர்கள் சொல்கிறார்கள், அதனால் தான் விளக்கேற்ற சொல்றோம். நீங்களே அருமையான கேள்வி கேட்டீங்க. மோடி அவர்கள் விளக்கேற்ற சொன்னது நாடு முழுக்க எல்லோரும் விளக்கேற்றுங்கள். அப்ப வளம் பெருக்கக்கூடிய விளக்கு என்று சொன்னால் நாடு முழுக்க வளம் பெருக வேண்டும், கொரோனா நோய் அகன்று வளம் பெருக வேண்டும், அதுக்காக சொல்லியிருக்கார். அப்ப அந்த பொருள் எளிதாக புரிகிறது. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, திமுக கட்சி தொண்டர்கள் மட்டும்தான் விளக்கேற்றணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பு அப்படிதானே போயிருக்குல்ல. அப்ப நீங்க லாஜிக் பிரகாரம் என்ன வருது, திமுக கட்சியுடைய தொண்டர்கள் திமுக கட்சி சேர்ந்தவர்களே வளம் பெருக வேண்டும்.
அவங்களுக்கு வளம் பெருகும்னாலே நம்ம கஷ்டத்துக்கு தான் ஆளா.
ஆமா, பின்ன எங்கிருந்து வளம் வரும்? எங்கேயாவது ஒரு இடத்துல சுரண்டி தான் இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்க முடியும். ஆகவே நம்மை மேலும் சுரண்டுவதற்காக, தேசபக்தர்களை ஒருங்கிணைப்பதற்காக விளக்கு ஏற்ற சொன்னவர் மோடி, கொள்ளையர்களை ஒருங்கிணைப்பதற்காக விளக்கேற்ற சொல்லியிருக்கிறார் ஸ்டாலின். இப்படிதான் நான் பார்க்கிறேன். ஆகவே நீங்கள் சொன்னது போல இது ஒரு புதுவையான ஸ்டிக்கர் தான். ஏற்கனவே பல ஸ்டிக்கர்கள் ஒட்டி இருக்கிறார்கள். இன்னொரு ஸ்டிக்கர் மூலமாக மோடியை காப்பி அடித்திருக்கிறார்கள். அதுதான் நமக்கு இதற்கு மேலே இது சொல்வதற்கு ஒன்றுமில்லை.